ஒரு மாசத்துல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30,000 ருபீஸ் சம்பாதிக்க முடியும், ப்ரைவேட்டா ஃப்ரீலான்சரா இருந்தீங்கன்னா. ஸோ இது வந்து கோல்டு அப்ரைசருக்கான ஜாப். ஸோ இதுக்கு சிம்பிள் திங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோல்டு அப்ரைசல் கோர்ஸ் முடிக்கணும். அது ஒரு 2 மந்த்ஸ் கோர்ஸ் தான். கூகுளில் சர்ச் பண்ணுங்க, கோல்டு அப்ரைசல் கோர்ஸ்னு சர்ச் பண்ணீங்கனாலே வரும். ஸோ அதனோட சர்டிஃபிகேட் வாங்குங்க. அதோட ஃபீஸும் ரொம்ப ரொம்ப கம்மி, 5,000 to 10,000 rupees தான் ஃபீஸும் கூட. ஸோ அதை முடிச்சிட்டிங்கன்னா இம்மீடியட்டாக ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடைச்சிரும். ஸோ அதை முடிச்சுட்டு நீங்கள் பெருசாக ஒன்றும் சர்ச் பண்ணணும்லாம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு NBFC வாக்கின் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட நான் கோல்டு அப்ரைசர்னு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வேகன்சி இருக்கும்போது உங்களுக்கு கால்ஃபர் வரும். இல்லை அப்போ வேகன்சி இருந்தால் உடனே எடுத்துப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு பிரான்ச்சில் நீங்கள் ரெகுலராக ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களே ரெகுலராகவே எடுத்துப்பாங்க ஏதாவது ஒரு பிரான்ச்சில். பட் பேங்க்குக்கு போனீங்கன்னா 99% ஆன் ரோல் கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் ஃப்ரீலான்சராக தான் பண்ண முடியும். நீங்கள் அதுவும் அந்த அப்ரைசருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்கும். அந்த டீம் கூட போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அவங்களே உங்களுக்கு நிறைய பேரை வந்து கொடுப்பாங்க ஃப்ரீலான்சராக இருக்கும்போது.